என்பதை தான் தலைவர் அவர்களே கடந்த நவம்பர் மாதமே நீங்க சொன்ன மாதிரி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுக்கான அந்த பணியிடங்களுக்கு ஏறத்தாழும் இருபத்தி ஐயாருக்கும் மேற்பட்டவர்கள்லாம் தேர்வு எழுது அல்ல சர்டிபிகேட் எஜுகேஷன் வரைக்கும் முடிஞ்சு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகும்போது அந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப் லெவல்ல எங்களுக்கு இரண்டு சதவீதம் எங்களுக்கு இடஒதுக்கீடு தேவை என்று அவங்க இன்னைக்கு வந்து நீதிமன்றத்தில் இந்த வழக்குகள்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது மிக விரைவாக அதே மாதிரி செகண்டரி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்முடைய நிதித்துறை அமைச்சரும் அவங்க செயலாளர்களாம் நம்முடைய மான்மிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டத்தின்படி மிக விரைவாக வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ண இருக்கின்றோம் நாங்கள் இந்த நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு முடிவடைந்தது என்று சொன்னால் தலைமை ஆசிரியர்களுக்கான ஏன்னா இப்போ நம்ம ஒரு டெட்டு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற பெரிய ஒரு நீதிமன்றம் ஓடிட்டு இருக்கு ஸோ அதுக்கும் தீர்வு கிடைத்தது என்று சொன்னால் இந்த ரெண்டு கேஸுக்கும் மேக்சிமம் நமக்கு நல்ல ஒரு தீர்ப்பை மான்மை பொருந்திய வழங்குவார்கள் நலன் சார்ந்து நம்பிக்கைகள் இருக்கின்றது அப்படி வரும்போது ஆல்மோஸ்ட் நீங்க கேட்ட மாதிரியான கிட்டத்தட்ட அறுபத்தைந்து முடிஞ்சிடும் என்கின்ற விதத்தில் உங்களை போன்றுதான் நாங்கள் அந்த நம்பிக்கையோடு ஒரு நல்ல வரும் என்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது